அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் Seeman சொன்ன ஒரு கதையை இங்கே வந்து சொல்லியே ஆகணும். ஒரு சின்ன பையன் ரோட்டில் வந்து அழுதுகிட்டே ஓடி வர்றான். ஏன்டா அழுதுகிட்டே வர்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் அம்மா வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். எதுக்குடா உங்கள் அம்மா அடிச்சாங்க அப்படின்னு சொன்னால், என்னை வந்து மம்மின்னு தான் நீ கூப்பிடும், அம்மான்னு கூப்பிடக்கூடாது, மம்மின்னு கூப்பிடு மம்மின்னு கூப்பிடுன்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து என்னை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து பதில் சொல்லியிருக்கான். அதுக்கு Seeman என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மம்மி அப்படின்னா பதப்படுத்தப்பட்ட பிணம் அப்படின்னு சொல்லி பொருள். மம்மினா என்னங்க? பதப்படுத்தப்பட்ட பிணம். இதுதான் வந்து இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் உள்ள ஒரு மேஜரான வித்தியாசம். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஒரு சொல்ல வந்து நம்ம சொல்லணுமா, அம்மா வந்து பிணம் நம்ம சொல்லணுமா அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்துங்க. இப்போ இந்த கதை எதுக்கு பயன்படுது அப்படின்னா, நம்மளுடைய புரட்சி இயக்குனர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் தான் மாரிசெல்வராஜ். புரட்சியாக வந்து பேசுவார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது படம் எடுக்க போறாரு. அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? bison. எப்படிங்க bison? என்னடா அது மம்மின்னு வருது, இதில் ஏதோ bison வருது அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கு தமிழில் என்ன பேரா bison அப்படின்னா காளமாட்டான். எப்படிங்க தமிழில் வந்து காளமாட்டான்னு வச்சிருக்காரு. சரி, அப்போ பேரே பைசனை தூக்கிட்டு காளமாட்டானே வச்சிடலாமே, வைக்க மாட்டாங்க. அதான் அவங்களோட கேவலமான ஒரு அரசியல். bison வைக்கிறதுக்கு கீழே காளமாட்டான்னு போடுறீங்க, மேலேயே வந்து காளமாட்டான்னு வச்சிட வேண்டியதானே, அது நல்லா தானே இருக்கும். ஆனால் வைக்க மாட்டாங்க. ஆனால் வந்து டைலாக் மட்டும் பாருங்களேன். மாரிசெல்வராஜ் வந்து இந்த மேலே வந்து போஸ்ட்டுக்கு அந்த இது டைலாக் போட்டிருக்காரு. கால்நடையாய் நடந்து வரான் காளமாட்டான், அவன் கார்மேகம் போல வரான் காளமாட்டான் அப்படின்னு சொல்லி மேலே மட்டும் காளமாட்டான் காளமாட்டான் கால் மேகமாக நடந்து வரான் குதித்து வரான்னு சொல்லி போடுற. ஆனால் டைட்டில் வந்து பாருங்க bison. என்னடா மைசன் மைசன் அப்படின்னா என்னுடைய சன், பைசன்னா ஏதோ வாடகை சன்னா என்ன இலவுன்னு தெரியல, அப்படி ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு தமிழாக்கம் வரும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காளமாட்டான் அப்படின்னு சொல்லி இவ்வளோ கேவலமாக வந்து ஒரு தலைப்பு எதுக்குடா வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு தான் நம்ம துரைமுருகன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சாட்டை துரைமுருகன், அழகான தமிழ் பெயர்கள் இருக்கும்போது எதற்கு ஆங்கிலம், வளரும் வரை தமிழை பயன்படுத்தி வ தமிழை பயன்படுத்தி வளர்ந்த பின்பு பிறமொழி தழுவுதலில் மாரிசெல்வராஜ் அவர்களும் விதிவிலக்கல்ல. அதாவது வளர்ற வரையும் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பேர் வைப்பாங்க, பரியேறும் பெருமாள், அசுரன், மாமன்னன் பேர் வைப்பாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் இப்படி பிறமொழி பக்கம் வந்து போயிடுவாங்க. பிறமொழி பக்கம் போய் bison, அதுக்கு தான் போட்டிருக்காரு bison, ரொம்ப தப்பு மைசன். நன்றி, வணக்கம்.